ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெறும் பல்வேறு துறை சார்ந்த மாநாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதில் ஓர் அங்கமாக கொழும்பு தேசிய மகளிர் மாநாடு மகளிர் எமது பலம் எனும் துணைப்பொருளில் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு முன்வந்துள்ள பொதுஜன பெரமுனவின் மகளிர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர்.
රට වැටිලා ගෑස් එක හොයාගන්න පාර දිගේ පොලිමේ ඉන්නකොට
நாடு வீழ்ச்சியடைந்து எரிவாயுவை தேடி வீதிகளில் வரிசைகளில் இருக்கும்போது, பிள்ளையை பாலர் பாடசாலைக்கு அழைத்துச் செல்ல முச்சக்கர வண்டிக்கு பெட்ரோலை பெற முடியாமல் இருந்தபோது, உண்பதற்கும் இல்லாமல் வரிசையில் உயிரிழந்து விழும்போது, பொருளாதாரம் வங்குரோத்து அடைந்துள்ளது என கூறும்போது இதனை பொறுப்பேற்க யாரும் இருக்கவில்லை. திசை காட்டியின் சிறார்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தற்போது வாய்ச்சவாடல் விட்டாலும் அன்று ஓடியொளிந்தார். நாம் நடுங்கினோம். செய்வதற்கு ஒன்றுமில்லை. கோட்டாபய செல்லும் போது நாம் நிர்கதிக்குள்ளாகியுள்ளோம் என நினைத்தோம். அப்படியிருந்த நாட்டில் சுவாசிக்க முடியாமல் இருந்தபோது நாட்டுக்கு மூச்சுக்காற்றை வழங்கியது யார்? ரணில் விக்ரமசிங்கே.
හුස්ම පොදක් දුන්නේ කවුද? රනිල් වික්‍රමසිංහ.
මට මතකයි එක වෙලාවකදී විදුලි බිල වැඩි කරනකොට
ஒரு சந்தர்ப்பத்தில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்ட போது நான் அவரை சந்தித்து, சார், மின்சார கட்டணம் அதிகரிப்பு எமக்கு பாதகமாக அமையும் என கூறியமை நினைவில் உள்ளது. இதற்கு தீர்வு வேண்டும் என்றேன். தன்னை நம்புமாறு அவர் கூறினார். சிறிது காலம் அதிகரித்திருந்தாலும் நான் மீண்டும் நாட்டை கட்டியெழுப்புவேன் என்றார். அவரை நாம் நம்பினோம். அவர் அந்த நம்பிக்கையை பாதுகாத்தார். இன்று எமது நாட்டை மீண்டும் இந்த இடத்துக்கு ஜனாதிபதி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஜனாதிபதி கூறுவதைப் போன்று நாம் தொங்கு பாலத்தில் செல்கின்றோம். தொங்கு பாலத்தில் சரியாக ஆற்றுக்கு நடுவே இருக்கின்றோம். விளையாடுவதற்காக பரீட்சித்து பார்க்கும் நாள் இதுவல்ல.
කරන්න උරගා බලන්න දවසක නෙමෙයි අපි ඉන්නේ.
ඇයි අපි ඔක්කොම එකට එකතු වුනේ? මේකට මහා සංවාද, විවාද.
ஏன் நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம்? இது குறித்து விவாதிக்க வேண்டிய தேவையில்லை. தற்போது தொலைக்காட்சியில் பங்களாதேஷின் நிலைமையை பார்த்தீர்கள் என்றால் ஏன் நாம் ஒன்றிணைந்தோம் என்பது தெளிவாகும். பங்களாதேஷின் அரசு தலைவரது உத்தியோகபூர்வ இல்லத்தை போராட்டக்காரர்கள் கைப்பற்றி பித்து பிடித்தவர்களைப் போன்று செயற்படும் போது இலங்கையிலும் இவ்வாறல்லவா நடைபெற்றது என நீங்கள் நினைத்தீர்கள் அல்லவா? இன்று பங்களாதேஷ் ரணில் விக்ரமசிங்கவை போன்ற ஒரு தலைவனை தேடுகின்றது. இந்த தாய்நாட்டில் ரணில் விக்ரமசிங்கே இருந்தமையின் காரணமாகவே எமக்கு அந்த நிலைமை ஏற்படவில்லை.
බිහි වූ නිසායි අපිට ඒ දේ උරුම නොවුනේ මිත්‍රවරුනි.
பல்வேறு கலை அம்சங்களும் தேசிய மகளிர் மாநாட்டை அலங்கரித்தன. நாட்டை நெருக்கடியில் இருந்து மீட்பதற்கு தமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய சில பெண்களை ஜனாதிபதி தமது உரையின் போது நினைவு கூர்ந்தார்.
සමහරු මගෙන් අහනවා ඇයි මං නිර්පාක්ෂික අපේක්ෂකයෙක් හැටියට එන්නේ කියලා. බඩ
ஏன் கட்சி சார்பற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்றீர்கள் என சிலர் என்னிடம் கேட்கின்றனர். எந்த கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் பசி பொதுவானது.
பசியை போக்குவதும் கட்சி சார்பற்றது. நாம் எமது நிறத்தை ஒருபுறம் ஒதுக்கிவிட்டு நாட்டின் பசியை போக்குவதற்காகவே நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். நீங்கள் அனுபவித்த துன்பத்தை என்னை விட நீங்கள் நன்கு அறிவீர்கள். மின்சாரமின்றி, எரிபொருளின்றி, உணவின்றி, பிள்ளைகளை பாடசாலைகளுக்கு அனுப்ப முடியாமல் நீங்கள் அனுபவித்த துன்பத்தை நான் கண்டுள்ளேன். அந்த துன்பத்தை நான் கூறப்போவதில்லை. என்னை விட உங்களால் அதனை என்னிடம் விவரிக்க முடியும். மீண்டும் அந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டுமா? நான் தற்செயலாக இந்த இடத்திற்கு வந்தேன். ஏனையவர்கள் ஓடி ஒளிந்ததால் அது நடந்தது. நான் ஜனாதிபதியானதும் ஒரு வேண்டுகோளை விடுத்தேன். நான் சஜித்திடம் கூறினேன், அனுரவிடமும் கூறினேன், என்னுடன் பயணிக்க வருமாறு கூறினேன். நாம் இந்த நாட்டு மக்களுக்கு உதவுவோம் என்றேன். வர முடியாது என்றார்கள். எனக்கு மூன்று பெண்களை உதவினர். நிர்மலா சீதாராமன், ஜெனட் டேலன், கிறிஸ்டினா ஜோர்ஜியேவா. உரப்பற்றாக்குறை ஏற்பட்ட போது நான் மற்றொரு பெண்ணை தொடர்பு கொண்டேன். அமெரிக்காவின் சமந்தா பவர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவரும் உலக வங்கியும் வழங்கிய நிதியுதவியின் ஊடாகவே உரம் கொள்வனவு செய்யப்பட்டது. அந்த உரத்தை பெற்றதால் சிறுபோகம் வெற்றி அளித்தது. சிறுபோகம் வெற்றி அளித்ததால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டது. சிரேஷ்ட நாட்டுப்பற்றுள்ள தலைவர்கள் இருக்கவில்லை. அவர்கள் தற்போது பார்க்க வேண்டும், பொறுப்புகளை ஏற்க வேண்டும். இந்த பயணம் கடினமானது. நாம் ஓரளவு தூரம் சென்றுள்ளோம், இன்னும் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. தற்போது என்ன நடந்துள்ளது? I M F உடன்படிக்கையில் திருத்தம் செய்வார்களாம். அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டின் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என பகிரங்கமாக கூறியவர்கள், அன்று தப்பியோடியவர்கள் இன்று என்ன கூறுகின்றனர்? இந்த உதவிகளை செய்த கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா செய்த இந்த உதவியை நீக்குவார்களாம். அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? இந்த நிதி இல்லாமற் போனால் என்ன செய்வது? நாம் கடினமான சூழ்நிலையை அனுபவித்து இந்த இடத்திற்கு வந்துள்ளோம். இதனை செல்லுபடியற்றதாக்குவோமா அல்லது பாதுகாப்போமா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன்.
මේ මුදල් නැති වුණොත් මොකද්ද කරන්නේ? අපි අමාරුවෙන් දුක් විඳලා ඔක්කොම මෙතෙන්ට ආවේ. මේක නැති කරගන්නවද? මේක ආරක්ෂා කරගන්නවද කියලා මම අහන්න කැමතියි.